புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அடுத்த ரகுநாதபுரம் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கறம்பக்குடி ஒன்றிய விவசாயிகள் மத்திய அரசின் உர விலை அதிகரிப்பை கண்டித்து ரகுநாதபுரம் கடைவீதியில் ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அடுத்த ரகுநாதபுரம் மத்திய அரசின் உர விலை அதிகரிப்பை கண்டித்து தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாக கறம்பக்குடி ஒன்றிய விவசாயிகள் ரகுநாதபுரம் கடைவீதியில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். ஆர்ப்பாட்டமானது மாவட்ட செயலாளர் ஆரோக்கியசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மணிகண்டன் ஊராட்சி மன்ற தலைவர் ரகுநாதபுரம், சந்திரசேகர் வாண்டான் விடுதி ஊராட்சி மன்ற தலைவர், ஜேசுராஜ் சிபிஐ ஒன்றிய செயலாளர் மற்றும் பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசியல் கட்சிகள் வேறுபாடின்றி அனைத்து கட்சியினரும் ஊர் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டனர். மத்திய அரசு உர விலையை குறைத்து பழைய விலைக்கு அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். உர விலையை குறைக்க மறுத்தால் மீண்டும் தங்களது ஆர்ப்பாட்டத்தை பெரிய அளவில் துவங்க இருப்பதாக கோரிக்கை விடுத்தனர்.
அழிக்காதே, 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 மத்திய அரசே, மோடி அரசே, அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? உர விலை உயர்வை, உர விலை உயர்வை அதிரடியாக, அதிரடியாக 60%, 60% அதிரடியாக ஏற்றியது, அதிரடியாக ஏற்றியது. நியாயம் தானா, நியாயம் தானா? மத்திய அரசே, மோடி அரசே, நியாயம் தானா, நியாயம் தானா?
மத்திய அரசு திடீரென்று உரத்தின் விலையை 500 என்றும் 600 என்றும் உயர்த்தியிருக்கிறார்கள். கூடுதல் வரியை மத்திய அரசு அந்த உரத்தின் மீது போடப்பட்டு இன்றைக்கு விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே விவசாயிகளுக்கு பழைய விலையிலேயே மானிய விலையில் விலையை குறைத்து அனைத்து உரங்களும் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி ரெகுநாதபுரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக கொரோனாவின் இரண்டாவது அலையில் மக்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், செத்து கொண்டிருக்கிறார்கள். அதைவிட கொடிய முறையில் மத்திய அரசு இந்த விவசாயிகள் பயன்படுத்துகிற உரத்தின் மீது கூடுதல் வரியையும் போட்டு விலையை உயர்த்தி மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது. எனவே மத்திய அரசும் மாநில அரசும் உடனடியாக தலையிட்டு இந்த விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கி மூலம் அனைத்து அடி உரங்களும் மேல் உரங்களும் குறைந்த விலையில் மானிய விலையில் தட்டுப்பாடின்றி கிடைக்கச் செய்ய வேண்டும். இதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக கிராமமே திரண்டு அனைத்து உள்ளாட்சி தலைவர்களும் ஒன்றிய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த கோரிக்கையை அரசுக்கு வைத்திருக்கிறார்கள். எனவே விவசாயத்தை பாதுகாக்கவும் விவசாயிகளை பாதுகாக்கவும் இந்த விலை உயர்வை உடனடியாக மத்திய அரசு மாநில அரசு கைவிட வேண்டும். அனைவருக்கும் குறைந்த விலையில் உரங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.